ஒரு சுவாரஸ்யமான அரசியல்வாதியான Sasi tharur தன் கருத்துக்கள் மற்றும் நடவடிக்கைகள் மூலம் தன் அரசியல் எதிரிகளை கூட ஆச்சரியப்படுத்தி விடுவார். ஆச்சரியப்படுத்த எதுவும் இல்லாத போதும் கூட முன்பு எப்போதுமே கேட்டறிந்திராத புதிய ஆங்கில வார்த்தைகளை கூறி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி விடுவார். ராகுல் காந்தியின் அரசியல் போக்கை எதிர்த்த G23 தலைவர்களுள் ஒருவரான Sasi tharur பிறகு ராகுலின் பாரத் ஜோடோ யாத்திரையில் பங்கேற்று ஆச்சரியப்படுத்தினார். ஜெயிப்போமா தோற்போமா என்பதையும் கடந்து காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு தோற்றார். 1700ஆம் ஆண்டில் 27% GDPயுடன் இருந்த உலகின் பணக்கார நாடுகளுள் ஒன்றான இந்தியாவை கைப்பற்றி அனைத்து செல்வங்களையும் சுரண்டி இந்தியாவை ஏழை நாடாக ஆக்கியதற்காக ஆங்கிலேயரிடமிருந்து இழப்பீடு கோரி சசி தரூரின் விவாத காணொளி இன்றும் வைரலாகி வருகிறது. நாடாளுமன்றத்தை முடக்கும் காங்கிரசின் திட்டம் குறித்து விமர்சனம் செய்த Sasi tharur தூய்மை இந்தியா திட்டத்திற்காக பிரதமர் மோடியை பாராட்டியிருந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு பாலஸ்தீன ஒற்றுமை பேரணியில் பங்கேற்ற Sasi tharur ஹமாஸை பயங்கரவாதிகள் என்று ஆதாரங்களுடன் எடுத்துச் சொன்னார். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது உண்மைக்கு ஆதரவாக தனது கருத்தை முன்வைக்க Sasi tharur தவறியதில்லை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சமூக ஊடகங்களில் ட்ரோலிங் சப்ஜெக்டாக மாறினார். மிஸ்ரியின் தேசபக்தியை கேள்விக்குள்ளாக்குவது முதல் அவரது குடும்பத்தை பற்றிய தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுவது வரை நெட்டில் தாக்குதல்கள் நடந்தன. அப்போது ஒரு நேர்காணலில் பேசிய Sasi tharur மிஸ்ரி மீதான ட்ரோலிங் அபத்தமானது என்று கண்டனம் தெரிவித்தார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் உறவில் மிகவும் பதட்டமான நேரத்தில் நாட்டின் திறமையான குரலாக மிஸ்ரி செயல்பட்ட விதத்தை பாராட்டினார். முன்னதாக சவுதி அரேபியா அரசுக்கு சொந்தமான தொலைக்காட்சியில் பேட்டியளித்த Sasi tharur காஷ்மீரை கைப்பற்றுவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் குவித்துக் கொண்டுதான் வருவதாக தெரிவித்தார். மேலும் இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் காஷ்மீரை கைப்பற்றும் பாகிஸ்தானின் எண்ணம் தோல்வியில்தான் முடியும் என்று உறுதியாக கூறியுள்ளார். மேலும் இதுநாள் வரை பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கும் போதும் இந்தியா பொறுமையாகத்தான் இருந்தது. போரை இந்தியா விரும்பவில்லை. ஒருவேளை பாகிஸ்தான் போரை விரும்பினால் அதற்கும் இந்தியா தயாராகத்தான் உள்ளது என்றும் இரு நாடுகளுக்கு இடையேயான போர் பதட்டத்தை தவிர்க்கும் பொறுப்பு பாகிஸ்தானிடம்தான் இருக்கிறது என்றும் Sasi tharur குறிப்பிட்டுள்ளார்.
இரு நாடுகளுக்கு இடையிலான போர் நிறுத்த முடிவு மூன்றாவது நாடான அமெரிக்காவுக்கு எப்படி தெரிந்தது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சி தலைவருமான ராகுல் காந்தி உட்பட மற்ற பல்வேறு எதிர்க்கட்சியினரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்நிலையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரான Sasi tharur நாடுகளுக்கு இடையேயான தூதரக தொடர்பு ஒருபோதும் மத்தியஸ்த வேண்டுகோளாக கருத முடியாது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் தலையில் துப்பாக்கியை வைக்கும் பயங்கரவாதிகளிடம் இந்தியா ஒருபோதும் பேச்சுவார்த்தை நடத்தாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் 26 இந்தியர்களை இந்து என்று உறுதி செய்த பின் கொன்றுள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் நாட்டின் தற்காப்புக்காக மட்டுமே எடுக்கப்பட்டது என்று Sasi tharur தெளிவுபடுத்தியுள்ளார். எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியின் Sasi tharur மத்திய அரசுக்கு தேவையான செய்தி தொடர்பாளராக சரியான நேரத்தில் சரியான கருத்தை அனைத்து ஊடகங்களிலும் முன்வைத்து வருவதாக நெட்டிசன்கள் பாராட்டி வருகிறார்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றி. பிரதமர் மோடி இந்திய ராணுவத்தை பாராட்டி நடைபெறும் மாபெரும் வெற்றி ஊர்வலம். தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வழிநடத்துகிறார் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை IPS. அனைவரும் வாரீர்.